வைகுண்டம்னு பேரு. கள்ளபிரான்னு இந்த திவ்யதேசத்துக்கு பெருமாளுக்கு பேர் கள்ளபிரான்னு பேரு. ஒரு திருடன், அவன் பக்தனா இருக்கான். திருடின்னு இருக்கான், பக்தனா இருக்கான். எப்படி சரியா வரும்? ஆனா பக்தனா இருக்கான். பக்தனா இருந்துட்டு பெருமாள்கிட்ட என்ன பிரார்த்திக்கிறான்னு இப்ப நீங்க சொல்றத நீங்க அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஓ, அந்த மாதிரிலாம் பண்ணலாமா சுவாமி, இப்ப ஏற்கனவே பண்ணியிருக்காருன்னு நினைச்சுக்காதீங்க. இதுனா அவர் பக்தனா இருக்கார், ஆனா திருடுறார். திருடி என்ன பண்றாருன்னா நிறைய தான தர்மங்கள் பண்றாரு. நிறைய பேருக்கு ததியாராதனை பண்றதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப வந்து அவர் பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறார், நான் திருடிதான் பண்ணிட்டு இருக்கேன், நான் உன்னுடைய பக்தனா இருக்கேன், நான் எங்கேயா ராஜா என்ன, அந்த காலத்துல ராஜா தானே, ராஜா என்னை புடிச்சிட்டாருன்னா நீ தான் வந்து என்னை காப்பாத்த. பெருமாள் பார்த்துட்டு, இப்ப திருடுற வேலை பண்றேன், நான் திருடி நான் எனக்கா சாப்பிட்றேன், உன்னுடைய பக்தர்களுக்கு தானே கொடுக்குறேன், அதனால நான் கொடுக்குறபடியால நீ என்னை காப்பாத்துறேன்னார். பெருமாள் தலையை ஆட்டிட்டார், சரி காப்பாத்துறேன்ட்டார். திருடுனா தான் மாட்டிட்டான், திருடுனா மாட்டிட்டான். கூட 4 பேரு, கூட 4 பேர் வச்சுருக்கா, 4 பேர் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு இன்னும் இவனை பிடிக்கல, இந்த பிரதானமா இருக்க ஒரு திருடனை பிடிக்கல, 4 பேர் பிடிச்சிட்டாங்க. இந்த 4 பேர் பிடிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே நேரா பெருமாள்கிட்ட போயிட்டு, அந்த 4 பேர் பிடிச்சிட்டாங்க, என்னையும் ராஜா வந்து பிடிக்க போறாரு, நான் என்ன பண்றது, நீ தான் என்ன காப்பாத்தணும்னா. உடனே நம்ம நேரா இந்த பிரதானமா இருக்க திருடன் இங்கதான் இருக்கான்னு தெரிஞ்சுட்டு ராஜா இங்கேயே வந்துட்டாரு. இங்கேயே வந்த உடனே பெருமாள் அந்த திருடனா வேஷம் போட்டு நேரா வந்தார் ராஜாட்ட. என்னை என்ன பண்ண போறேன்னு கேட்டார். திருடி இருக்கான் அவனை வந்து நான் வந்து தண்டனை கொடுக்க போறேன் அப்படின்னாரு. அவன் ஏன் திருடினா தெரியுமா அப்படின்னாரு. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா சொன்னாரு. ஏன் திருடினா தெரியுமா, நீ வந்து உன்னுடைய கஜானாவை நன்னா நிறைய சேர்த்து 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 வைக்க பாக்குற, எல்லாருக்கும் தான தர்மங்கள் பண்ணணும், தானம் இறக்கி இறக்கிற தான் நன்னா சிறப்பு. அப்படி இருக்கச்சு நீ தான தர்மம் பண்ணாம உன்னுடைய கஜானாவை நல்லா பூட்டி வச்சுக்கணும், பூட்டி நிறைய சேர்த்துக்கணும் பார்த்துட்டு இருக்க. அதனால நான் தான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி ஒரு திருடனை ஏற்பாடு பண்ணி அது எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவனை திருட சொன்னேன். இப்ப நீ திருடனா அவன் திருடனான்னார். ராஜா பார்த்தா வாஸ்தவம் தான், கஜானா பூட்டு வைக்கிறது தப்பு தான், ஆனா தான தர்மங்கள் பண்ணணுமாண்ணா, தான தர்மங்கள் பண்ணணும், இனிமே தான தர்மங்கள் பண்ணு, அதனால இந்த திருடனை விட்டுடுன்னு தான் கள்ளனாக வேஷம் போட்டு வந்தபடியால கள்ளபிரான், கள்ளனாக வேஷம் போட்டு வந்தபடியால கள்ளபிரான். அது மாத்திரம் இல்ல, இவர் பெருமாள் தனியா தான் இருப்பாங்க, நாச்சியார் பக்கத்திலே கிடையாது பாருங்க. திருட போன மனைவி பக்கத்துல இருக்காளா? பிச்சை எடுக்கும் போதும் திருட போகும்போதும் மனைவி பக்கத்துல இருக்க மாட்டான். அதனாலதான் பிச்சை எடுக்கிறதுக்கு பிரம்மச்சாரி ஆசிரமம் தான். அப்படின்னா கல்யாணம் ஆகாதவன் தான் பிச்சை எடுக்கணும், கல்யாணம் ஆனவன் பிச்சை எடுக்கக்கூடாது. அதனால்தான் வாமனமூர்த்தியா வந்து பிச்சை எடுக்கிறச்சே இன்னும் கல்யாணம் ஆகலை. அதே போல திருட போகும்போது மனைவி கூட இருப்பாளா? அவ பேசாம இருக்க மாட்டா, தப்பு பண்ற அப்படின்னு. ஆனா மனைவி இல்லாம இருந்திருக்கா. அந்த அப்படின்னு இந்த திவ்யதேசம் தான் இருக்கிறதே பெரிய 13 நிலை கோபுரம்.
ராஜகோபுரம் இருக்கு இல்லையா, ஒரு நிலை ரெண்டு, 13 நிலை கோபுரம், பெரிய கோபுரம் வரைக்கும். அதுக்கப்புறம் தான் ஸ்ரீரங்கம் கோபுரம் பெருசா வந்தது. அவ்வளோ பெரிய கோபுரம் இந்த கோபுரம். ஆனா இந்த இவ்வளோ பெரிய சன்னதி இருக்குல்ல, பெரிய சன்னதி, நிறைய நிலங்கள்லாம் இருக்கு. ஆழ்வார் ஒரே பாட்டு தான் படிக்கிறார். அந்த ஒரு பாட்டுக்காக தான். அது எப்படிப்பட்ட திவ்யதேசம் தெரியுமா? புளிங்குடி, திருப்புளிங்குடி. அந்த திருப்புளிங்குடிக்கு 10 பாசுரம். அந்த திருப்புளிங்குடி 10 பாசுரத்துக்குள்ள வரகுணமங்கை, ஸ்ரீவைகுண்டம் ரெண்டுத்தையும் சேர்த்து அந்த வந்து மூணாவது பாட்டு, 9ஆம் பத்து ரெண்டாம் திருவாய்மொழி மூன்றாம் பாட்டு. புளிங்குடி கிடந்து வரகுணமங்கை இருந்து வைகுந்தத்துள் நின்று செறிந்த என் சிந்தை அகங்கழியாமே என்னையாழ்வார் எனக்கருளி நலிந்த சீருலகம் மூன்றுடன் வியப்ப நாங்கள் கூத்தாடி நின்றார்ப்ப மலிந்து நீர் முகிலின் பவளம் போல் கனிவாய் சிவப்பணி காணவாராயன். இது பாசுரம். புளிங்குடி கிடந்து வரகுணமங்கை இருந்து வைகுந்தத்துள் நின்று, இந்த மூன்று சப்தம் முக்கியம். திருப்புளிங்குடியில புளிங்குடி கிடந்து படுத்துட்டு இருக்கான்னு பேரு. பாய்ச்சி இதெல்லாம் படுத்துட்டு இருக்காங்க. வரகுணமங்கை நத்தம் கேள்விப்பட்டிருக்கலையா? வரகுணமங்கை அதுல உட்கார்ந்து, வரகுணமங்கை இருந்து, இருந்தெல்லாம் உட்கார்ந்து இருக்காரு அர்த்தம். ஸ்ரீவைகுண்டத்தில் நின்று, இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? ஆழ்வாரை அழைச்சின்னு போகணும். அழைச்சின்னு போகணும்னா அவர் இன்னும் பக்குவப்படலையா. நாமே ததியாராதனை பண்றோம், அந்த மாதிரி லேட் பண்ணிட்டாங்க வச்சுக்கோ. காத்துட்டே இந்த மடப்பள்ளி வாசல்லையே காத்துட்டே நிற்கிறது. தளி ஆயிடுத்தாமான்னு கேட்குறோம். சாமி இன்னொரு 10 நிமிஷம் ஆகும்னாரு. சார் நின்றுட்டே இருக்கோம். இன்னொரு 10 நிமிஷம் கழிச்சு தளி ஆயிடுத்தமா கேட்குறோம். இன்னும் 10 நிமிஷம் ஆகும்னாரு. அந்த மாதிரி சொன்னாங்க. உடனே கால் வலி தந்து உட்காந்துட்டேன். இன்னும் உட்கார்ந்ததுக்கப்புறம் திருப்பி ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கேட்டா தளி ஆயிடுத்து, இன்னொரு 10 நிமிஷம் ஆகும்னாங்க. என்னால் உட்கார்ந்து கூட இல்லை, படுத்துட்டேன். அதுதான் ஆழ்வார் என்கிற ஒரு அன்னம். அந்த அன்னத்தை சாப்பிடணும் பகவான். நல்ல பாருங்க, நம்மெல்லாம் ஸ்ரீவைகுண்டம் போறோம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நாமெல்லாம் பகவானுக்கு அன்னமா இருக்கோம். அகமன்னம் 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 அகமன்னாதோன்னு சாஸ்திரம் கோஷிக்கிறது. அப்ப நம்ம அன்னமா அவனுக்கு உணவா போறோம் இல்லையா? அன்னமா போறோம்னா அந்த அன்னம் பக்குவம் அடையணுமோனோ பகவான் முதல்ல நின்னுண்டு பார்த்தாராம் ஸ்ரீவைகுண்டத்துல. இன்னும் ஆழ்வாருங்கிற அன்னம் இன்னும் பக்குவம் அடையல, நின்னுட்டு இருந்தார். சரி, என்னால் நிற்க முடியலன்னு வரகுணமங்கை இருந்து வரகுணமங்கையில போய் உட்கார்ந்துட்டாராம். இன்னும் பக்குவமா இருக்கணும். அதுக்கப்புறம் என்னது? புளிங்குடி கிடந்து திருப்புளிங்குடியில படுத்துட்டார் அப்படின்னு தான் அந்த வியாக்கியானமே. அதனால இந்த மூணு திவ்யதேசம் இருக்கிறது ஆழ்வாருங்கிற அன்னம் நமக்கு கிடைக்கிறது தான். அதைத்தான் இங்க பிரதானமா எடுத்திருக்கா. புளிங்குடி கிடந்து வரகுணமங்கை இருந்து வைகுந்தத்தில் நின்று பாட்டு, ஆச்சரியமா பாட்டு. அடுத்த திவ்யதேசம்.